Astro Quick Updates channel சார்பாக வணக்கங்க. இது ஒரு பொதுவான பதிவுங்க. வாழ்க்கையில் எல்லா மனுஷங்களும் பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். பிரச்சனை இந்த சென்ஸ் சிறுசாகவும் இருக்கலாம், பெரிய பிரச்சனையாகவும் இருக்கலாம். பண பிரச்சனையாக இருக்கலாம், உடல் நலத்தில் பிரச்சனையாக இருக்கலாம், காதல் வாழ்க்கை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வேலை, தொழில், நிறையா பிரச்சனை இருக்குங்க. பட் ஆனால் இதுக்கு சொல்யூஷன் இந்த ராசி பலன்களை பார்த்து அதுபடி தெரிஞ்சுக்கிறனால நமக்கு ஏதாவது யூஸ் இருக்கான்னு நீங்கள் கொஸ்டின் பண்ணலாம். இது ஒரு நல்ல லாஜிக்கான கொஸ்டின் தான். அதுக்கு நான் ஆன்சர் கொடுக்குறேன். ஆக்சுவலாக நம்ம பஞ்சபூத சக்தியால் தான் இயங்கிட்டு இருக்கோன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ பஞ்சபூத சக்தி தான் நம்ம உடம்பும். உடம்புல ஒன்று பஞ்ச பஞ்சபூத சக்தி உடம்புல எல்லா இதுலேயும் இருக்குது. அந்த மூச்சு காற்று, நம்ம உயிர் வாழ்ந்துட்டுருக்கதே காற்றுனால. ஸோ நிறையா பிரச்சனை வரது என்ன காரணம் அப்படின்னா, இயற்கையோட விலகி இருக்கிறது தாங்க காரணம். இயற்கையோட நீங்கள் கனெக்ட் ஆகி பாருங்கள், உங்கள் லைஃப்பில் வேறு லெவலான சேஞ்சஸ் கிடைக்கும். நிறையா பெண்கள் குழந்தையின்மை பிரச்சனை, அது என்ன பிரச்சனையாக வேணால் இருக்கலாம், ரிலேஷன்ஷிப், காதல், எது வேணால் இருக்கட்டும். பிரச்சனைன்னு வந்துட்டால் டக்குன்னு மனசு உடையாமல் இயற்கையோடு பேசுங்க, வானத்தை பாருங்கள், நீங்களாக பேசுங்க, நன்றி சொல்லுங்கள், மன்னியுங்க. இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய மருந்தாக இருக்குங்க. ஆல் the best. Try பண்ணுங்கள். உடனே மனசு நொந்துட்டு ரொம்ப மன உட மனசு இதாகி இப்படி ரா ராசி பலனையும் பார்த்து ரொம்ப பேனிக் ஆகி ஆன்சைட்டி ஆகாதீங்க. எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குது, அதை நான் அடித்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மைண்டை கிளியர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணுங்கள். இயற்கையோட, நான் சொன்ன நே நேச்சரோட கனெக்ட் ஆகுங்க. இயற்கையோட கனெக்ட் ஆக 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 உங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கிரும். It's simple சொல்யூஷனுங்க, simple technique. So try பண்ணி பாருங்கள், மோட்டிவேட்டடாக இருங்க. இயற்கையோட இணைய இணைய இயற்கையிலேயே உங்களுக்கு நவ கிரகங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்துடும். ஸோ இயற்கையோடு இணைய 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 ஒன்று ஒன்றா உங்களை விட்டு கெட்டதெல்லாம் நெகட்டிவிட்டிலாம் விலகும். ப்ளஸ் உங்கள் மனசு தெளிவாகும். எண்ணம் போல் வாழ்க்கை. மனசில் வந்து எப்போவுமே நல்லதே நினைக்கணும். நெகட்டிவாக திங்க் பண்ணுறது எதுவுமே வேணாம். ஏன்னா what we give is what we get. என்ன கொடுக்குறோமோ அதை தான் நம்ம பெறுவோம். நன்றிங்க.